அனைவருக்கும் வணக்கம், நமஸ்காரம். நான் மைக் நல்லா வேலை செய்யுங்களா? போன மாதம் வேலை செய்யலை. இந்த இதை சாத்திக்கிறேன். இதை போன மாதம் வேலை செய்யலைங்க, அதனால தான் சொன்னேன். அண்ணா மெய்வழிச்சாலையிலேருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அண்ணா ஒரு கதை சொன்னாங்க கடைசியாக, நல்லா சிரிக்க முடியும், நல்லா இருந்துச்சு. ஆனால் ரொம்ப சுருக்கமாக ஒரு சின்ன கதை ஒரு வரியில் சொல்கிறேன் அதையும். ஒரு சாமியார், அதாவது சன்னியாசி, ஊர் பூரா பிச்சை எடுத்து வரக்கூடிய ஒரு சன்னியாசி. இவர் ஒரு ஊருக்குள்ளே வர்றாரு. அந்த ஊருக்குள்ளே வரும்போது இருட்டுற நேரம் ஆயிடுச்சு, இருட்டிருச்சு. அப்போ எங்கேயா தங்குனாதான் அவர் அடுத்த ஊருக்கு போக முடியும் மறுநாள். அதுக்காக ஒரு எங்கே தங்கலாம்னு சொல்லி பழமை காலங்களில் திண்ணைகள் வச்சு கட்டுற வீடுகள் இருந்த காலம். அப்போது ஒரு திண்ணை சுத்தமாக இருந்துச்சு, அங்கே தங்கலாம்னு சொல்லி திண்ணையில் போய் தங்குறதுக்கு போகிறாரு. தங்குனா அந்த திண்ணையில் படுத்திருக்காரு. அந்த வீடு ஒரு சரியில்லாத வீடு, ஒரு தாசியின் வீடு. அந்த வீட்டுக்குள்ள இரவு பூரா ஆளுக வர போக வர போக இருக்காங்க. இவருக்கு தூக்கம் இல்லாமல் போச்சு, சரியில்லாத இடத்துல தங்கிட்டோமேன்ற ஒரு அச்சமும் வந்துருச்சு. இவரோ ஒரு சாமியார், சன்னியாசி. அப்போ என்ன செஞ்சார், விடிஞ்சவொடனே யாருக்கும் தெரியாமல் போயிடுவோம் அப்படிங்கிற முடிவுல தங்கிட்டார். விடிகிற நேரம் சங்கு ஊதுற சத்தம் கேட்குது. என்னன்னா பணத்தை தூக்கிட்டு வராங்க. பணத்தை பார்த்துட்டு போகக்கூடாது, இன்னைக்கு ஐதீகம் அப்படின்னா பணத்தை பார்த்துட்டு போனால் ராசிம்பாங்க. அவர் சன்னியாசி, பணத்தை பார்க்கக்கூடாது, பணம் போகட்டும் தங்கிடுவோன்னு சொல்லி இருக்கார். அப்போ உள்ளே இருந்து ஒரு அம்மா வெளியே வருது. வெளியே வந்தால் வாளி விளக்கமாரோட வருது. என்னன்னா வாசலை கூட்டுறதுக்காக வருது. பின்னாடி அந்த வீட்டு எஜமானி அம்மாவும் வர்றாங்க. பார்த்தா ரொம்ப அழகா நல்லா இருக்காங்களே, இவங்களா அப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தவொடனே அந்த அம்மா வெளியே வந்தது யாருன்னு கேட்குது. மதிப்போக்கு சாமியார் தங்கி இருக்காரு, அவர் போயிடுவார் அப்படின்னு. இருங்க இருங்க இருக்கட்டும் சரின்ட்டு வந்து எட்டி பார்த்துச்சு. அந்த எஜமானி அம்மா பார்த்து வேலைக்காரம்மா கேட்குது, யார் செத்ததுன்னு கேட்டுச்சு. இந்த ஊரில் இருக்கிற ஒரு பெரிய மனுஷன், அவர் ஒரு அரசியல்வாதி, ஒரு பெரிய ஆள், அவர் தான் இறந்துட்டாரு. மோட்சத்துக்கு போறாரா நரகத்துக்கு போறாரா அப்படின்னு கேட்டுச்சு. வேலைக்காரம்மா என்ன பண்ணுச்சு, வாளியவும் விளக்கமாரையும் கீழே வச்சிருச்சு. விசாரிச்சுட்டு வாரேம்மா அப்படின்னு போச்சு. பார்த்துட்டு வாரேன்னு. ஏடா மோட்ச நரகத்தை பார்த்துட்டு வாரேன்ட்டு போகுது, அது என்ன போறாரான்னு கேட்குது. அந்த அம்மா பார்த்துட்டு வாரேங்குது. நம்ம அது தெரியாமல் இன்னைக்கு சன்னியாசியை அலைஞ்சிக்கிட்டு இருக்கமேன்னு சொல்லி தங்கிட்டார். யார் வீடாக இருந்தாங்கன்னா நம்ம தங்கிடுவோம். அதாவது சிவபெருமான் வந்து ஒரு இடத்துல சங்கராச்சாரியை காட்சி கொடுத்த மாதிரி ஒரு வேடவனா வந்து கறிகளுக்கையில வந்து குளிச்சுட்டு வரும்போது தடுத்து தீட்டு எங்க இருக்குன்னு கேட்டார்ல, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அந்த சன்னியாசிக்கு ஏற்பட்டுருச்சு.
யாரா இருந்தாலும் சரி, இதை தெரியாம போகக்கூடாது. மோட்ச நரகம் தெரியாம தான் நம்ம அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது என்னடா இந்த மாதிரி ராத்திரி பூரா இப்படி இருந்துச்சு, வேலைக்காரியாக்குது, வேலைக்காரி பார்த்துட்டு வந்து சொல்றேங்கிற, மோட்ச நரகம் அவ்வளோ பக்கமாவா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஆச்சரியத்தோட இவர் உட்காந்துட்டாரு. இந்த அம்மா போயிட்டு வந்து நரகத்துக்கு தான் போறாராம் அப்படின்னுச்சு. என்னடா அது, அந்த அம்மா என்ன சொல்லுது கேட்டுட்டு, அவன் எப்படி மோட்சத்துக்கு போவான், எனக்கு தான் தெரியும்ல அப்படிங்கிறது. அது என்னடா அது மோட்ச நரகம் அவ்வளோ சாதாரணமா இருக்கு, என்னன்னு தெரியல. சாமியார் வீட்டுக்குள்ள போயிட்டாரு. போனா, ஐயா சாமி நீங்க எதுக்கு வந்தீங்க, போங்க வெளியேன்னு விரட்டுது, இங்க வரக்கூடாது போங்கங்குது. அம்மா நீ யாரோ எவரோ எனக்கு தெரியாது, மோட்ச நரகம் எனக்கு தெரியணும், அதுக்காக தான் நான் சன்னியாசி வேடம் போட்டு நான் வந்திருக்கேன். வேலைக்காரமா வந்து சொல்லுது, நீ தெரியும்னு சொல்றியே, எனக்கு அந்த ரகசியத்தை சொல்லி கொடுத்தா நான் போயிடுறேன் அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அந்த அம்மா சொல்லுச்சு, இதை வேலைக்காரமாட்டே கேட்க வேண்டியதானே, எதுக்கு இவ்வளவு தூரம் என்கிட்ட வந்தீங்கன்னு. பரவாயில்ல சொல்லுங்கம்மா. அப்ப வேலைக்காரம்மா சொல்லுது, ஒன்றும் இல்லை சாமி, செத்த பொண்ணு தூக்கிட்டு போயில ஊர்வலத்துல பேசிட்டு போவாங்க, அவன் நல்லது செஞ்சானா கெட்ட செஞ்சானா எப்படி பேசிட்டு போறாங்கன்னு கேட்டுட்டு மோசம் நம்மளே முடிவு பண்ணிக்கலாம். அண்ணா சொன்னது ஜீவ பிரயாணத்துல கண்ணு தெரியும், காது கேட்கும், தலையை அசைக்க முடியுமா? முடியாது. கண் வந்து பார்க்கிற பார்வையை தவிர வேற எதையும் கொடுக்காது. அடுத்து பார்க்கணும்னு சொன்னா கிடையாது. உன்னுடைய கண்ணு காலு கை கால் எல்லாமே உனக்கு நட்பா நினைக்கிற, அதுவும் உனக்கு ஒரு நாள் எதிரியா இருக்கும். அன்னைக்கு உதவியா இருக்கிறது நான் தான் அப்படின்னாங்க தெய்வம். அந்த ஜீவன் இன்னைக்கு பேசின பூரா அதான் டாபிக் பூராமே. அதாவது அந்த ஜீவன் வந்து நமக்குள்ள எப்படி இருக்கு அப்படிங்கிற பத்தி சொல்லணும். இன்னும் விரிவா சொல்றதுக்கு மாப்பிள்ள சாலையிலேருந்து வந்திருக்காங்க, பேசுவாங்க. இருந்தாலும் ஒரு சிலதை சொல்லிடுறேன். அண்ணா பேசும்போது அமானித கடனை பத்தி பேசுனாங்க. சீதனத்தின் பொருள் அமானித கடன், அது எப்படி வாங்கி வந்தோன்றது. முதல் ஜீவனை தெரியணுமே, அது எப்படி கடன் வாங்குச்சுன்னு தெரியறதுக்கு. ஜீவன் வந்து ஜீவ வளநாட்டுல ஜீவேசர்கள் கைமுதலா இருந்தது. அதுதான் இறைவன்ட்ட வேண்டி தேகத்தை எடுத்து வருது. அப்படி தேகத்தை எடுத்து வந்தது திருப்பி அந்த ஜீவன் வந்து அந்த ஜீவேசர் நாட்டுக்கு போகணும்னு சொன்னா உடல் பொருளாவிய ஈசன் இடத்துல தத்தம் பண்ணி தான் போகணும். உடல் பொருளாவிய தத்தம் பண்ணா தான் அந்த ரகசியத்தை அவங்க சொல்லுவாங்க. அப்ப அந்த உடல் பொருளாவிய தத்தம் பண்ணாமே இன்னைக்கு அதிகமான அன்பர்களை தெய்வம் சேர்த்தாங்க. அது ஒரு காரணம் சொன்னாங்க. இது வரைக்கும் அந்த தீர்க்கதரிசிகள் சித்தர்களுக்கெல்லாம் சீடர்கள் வந்து 10 பேர், 5 பேர், 4 பேர், 3 பேரா இருக்காங்க. இதுக்கு அடிப்படை காரணம் என்ன அப்படிங்கிறத அவங்க பார்த்தாங்க. உடல் பொருளாவிய தத்தம் பண்ணணுங்கிற ஒரு முறை இருக்கு, அது செய்யறதுனால அதிகமா வரமாட்டுறாங்க. அப்போ உடல் பொருளாவிய தத்தம் பண்ணாமையே தீட்சை கொடுக்கலாம் அப்படின்னு தெய்வம் எடுத்து வச்சவொன்னா அதிகமான பேர் சேர்ந்தாங்க. அப்பவும் ஒரு சம்பவம் நடந்துச்சு மதுரையில. மதுரை ஆகாய விமானத்துல சபை நடக்கும்போது அதிகமான ஆளுங்க வரமாட்டுறாங்க. எவ்வளோ கூப்பிட்டாலும் தீட்சை செய்கிறாங்க வைக்கிறாங்கன்னா வரமாட்டுறாங்க. என்ன காரணம்னு பார்த்தாங்க. ஏன்னா மதுரையில் அன்னைக்கு இருந்த பணக்காரர்கள் அதிகம், தெய்வம் ஏழையா இருக்காங்க, இங்கே என்ன போகிறது, ஒன்றுமே இல்லையே அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்கன்னு சொல்லி யாரும் வரமாட்டுறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ பழஞ்சாலையில் என்ன இருக்குது, யாரும் போய் பார்க்க முடியாது. ஒரு சுரங்கம் இருக்கு உள்ள, அதுக்குள்ள அந்த இரும்பு கிரடர்களை வேலைக்காக கொண்டாந்து போட்டிருந்தாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, அதாவது சித்தி வேலைகளும் அவங்களுக்கு தெரியுன்றதுக்காக சொல்கிறேன். என்ன செஞ்சாங்க, எல்லாத்தையும் வர சொல்றா, கூப்பிடுறேன், வெளியேந்து வரணும் பூரா பணக்காரன் இல்லைன்னு சொல்கிறவனை பூரா கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து அண்டர் கிரவுண்டுக்குள்ளே கூப்பிட்டு வந்தாங்க. தெய்வத்தோடைய பெரு விரலை அந்த கிரடரில் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் வந்து பார்க்க சொல்கிறேன். அவங்க நாங்கள் வீட்டுக்குள்ள அந்த இரும்பு பூரா ஒரு வினாடி விட தங்கமாக மாறி எல்லாம் ஜொலிச்சிச்சு. இது என்ன ஆச்சுன்னா, வெளியில வந்து இந்த சாமியார் அண்டர் கிரவுண்ட்ல தங்க பாலமா வச்சிருக்காருன்ட்டாங்க. ஒரே நாள் ராத்திரி பார்த்தவங்க எல்லாம் பெரிய கோடீஸ்வரன் ஆக்கிட்டாங்க தெய்வத்தை. இந்த அமானித பொருள் சீதனம் உடல் பொருளாவிய தத்தம் பண்ணாம கொடுத்தாங்களே, அப்ப சொல்றாங்க, தத்தம் பண்ணாம நீ எங்க போயிடுவ, தத்தம் பண்ணாதான் நீ அடைய முடியும். ஆனா உனக்கு தத்தம் பண்ணாமே கொடுத்துருக்கேன். என்ன காரணம் தெரியுமா? உன்கிட்ட வந்து வாங்குறதுக்கு என்னால முடியும். எமன் என்ன கடுவாயன அப்படின்னு விட்டேன்னா அடுத்த நிமிஷம் தூக்கி கொண்டாந்து போட்டுருவான்டா, நீ எங்க போயிருவ நீ அப்படின்னாங்க. இதுதான் அந்த உடல் பொருளாவிய தத்தம் பண்றது. இப்ப இந்த ஜீவன் இருக்கிறத சொல்றேன் எப்படின்னு, அதாவது புராதனம்னு சொல்றது. புராதனம் என்பது வந்து நமக்கு முன்னா மெய்வழி நூல்லாம் வர்றதுக்கு முதல் புராதனம், அது வந்து மருவி புராணமா இருந்தது. 18 புராணங்கள் இருந்துச்சு. 18 புராணங்களை உள்பிரிவுகளா இருந்தது. இது எதுக்காக சொல்றேன்றதையும் சொல்லிடுறேன். சிவபுராணம் 10, விஷ்ணு புராணம் 4, பிரம்ம புராணம் 2, சூரிய புராணம் 1, அக்கினி புராணம் 1, மொத்தம் 18. இந்த புராணங்களை வந்து நம்ம ஓரளவாவது தெரிஞ்சிருந்தாதான் நம்ம மெய்வழி நூல்ல கொஞ்சம் படிச்சு தெரிஞ்சுக்கிற முடியும். பழமை தெரியணும். புராதனம்னு சொல்றது மருவிதான் புராணமா மாறிடுச்சு. அப்ப ஒரு கெடியாரம் வேலை பார்க்குற மெக்கானிக் அவர் என்ன செய்வார்னா, லென்ஸ் வச்சிருப்பாரு. அந்த ரொம்ப நுணுகிய கருவிகளை பார்க்கறதுக்கு அந்த லென்ஸை மாட்டினாதான் தெரியும், பார்க்க முடியும். இல்லாட்டி அவர் அந்த வேலை செய்ய முடியாது. நமக்குள்ள நுணுகி நுணுகி பார்க்கறதுக்கு பழக்கங்கள் தெரியணும். புராணங்கள் தெரிஞ்சதுன்னு சொன்னா ரொம்ப சுலபமாவே பார்க்கலாம். நம்ம இப்ப ஜீவன் எப்படி இருக்குன்றத ஒரு மாதத்துக்கு 2 முறை நம்ம சாலையில அதை படிப்பாங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, இருந்தாலும் அந்த பாடலை சொல்றேன் பாருங்க.
இப்படிக்கு பிண்டமதில் உள்ளதெடுத்து இவ்வுலகிலே விடுத்ததென்றோதோ சங்கே. பிரணவன் நாட்டில் வீடி வெள்ளி கிளம்ப வெள்ளி கிளம்ப மரண பயம் போனதென்று ஓதிடும் சங்கே. செத்த விடம் பெற்ற விடம் தன்னிலறியார் தன்னிலறியார் சீரழிந்து போவார் என்று ஊதிடும் சங்கே. மண்ணில் உள்ள போதே எண்ணி தன்னை அறியார் தன்னை அறியார் மனக்கவலை ஓயார் என்று ஓதிடும் சங்கே. எண்ணி எண்ணி களிமாவை தன்னிலறியார் தன்னிலறியார் யமன் வரும் போது பதில் என்ன சொல்லுவார்? வாயிற் சொன்ன மந்திரங்கள் வாய் சத்த பின்னே வாய் சத்த பின்னே வஞ்சயமனுக்கு பதில் வந்து சொல்லுமோ? ஆதியை திட்ட வட்டமாய் தன்னிலறியார் தன்னிலறியார் அருணரகின் விறகென்று ஊதேடம் சங்கே. முந்தின கடமையனோ தன்னையறியார் தன்னையறியார் முடிவில் வரும் முழுக்கென்று ஓதேடம் சங்கே. இந்த விதம் தாங்க. இப்ப நம்ம ஜீவனை எப்படி தெரிஞ்சுக்கிறது? பூரா தனக்குள்ள அறியணும்னு சொல்றாங்களே, நமக்குள்ள அறுத்து பார்த்தோம்னா ரத்தம் சதை எலும்பு எல்லாம் இருக்கும். உள்ள எங்க என்ன இருக்கும் எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்ப அமானித கடன் தெரிஞ்சாதான் அதை அறிய முடியும். இந்த அமானித கடனை பெறுவதற்கான கருவி குலங்கள், அதான் எப்படி நம்ம ஜீவனை பெற்று வந்தோம், இறைவனை நம்ம அறிய வேண்டிய கருவி குலங்கள் நமக்குள்ள இறைவனை வச்சு பிறக்கும் போதே படைச்சிருக்காங்க. இந்த அறிய வேண்டிய கருவி குலங்கள் வந்து நமக்குள்ள செயல் இல்லாம இருக்கு. அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு என்ன செய்யறாங்க, அந்த கருவி குலத்தை வந்து தன் கிரயம் செய்து அதை காணிக்கையா வச்சு நீ வந்து என்ன இடத்துல அதை பெற்றுக்கங்கிறாங்க. அந்த கருவி குலத்தை வாங்கக்கூடிய அருகதை யாருக்கு இருக்குன்னு சொன்னா அதை அறிந்தவர்களுக்கு மட்டும் இருக்கு. அதனால தெய்வம் என்ன செஞ்சாங்க, அது எனக்கு மட்டும்தான் தெரியும், நீ என்கிட்ட அதை தத்தம் பண்ணு கொடு அப்படின்னாங்க. அந்த கருவி குலத்தை அதை தன்கிரயம் செய்து அதை பணமா ஆக்குறது வந்து அவங்களுக்குள்ளேயே தான் செய்யறது, வெளியில கிடையாது. அப்படி செஞ்சு அதை அவங்களுக்கு கொண்டு திருப்பி கொடுக்குறாங்க. அந்த காணிக்கையை வச்சு தன்கிரயம் செய்து காணிக்கையை வச்சு அந்த பொருளை தெய்வத்தை வித்துடுறான். அந்த பொருளை தெய்வம் என்ன செய்யறாங்க, அதுக்கு பிறகு இது உன்னுடைய பொருள், இதை நான் வாங்கி வச்சிருக்கேன், இதை நீயே வச்சிரு, நான் வச்சு பார்க்கறத விட நீயே வச்சிரு, இப்ப நீ எனக்கு கடனாளியா இருக்க.
இதுதான் இந்த அமானித கடன். இந்த அமானித கடனை நம்ம எப்படி போக்குறோம் அப்படின்னா, உதாரணமா இப்போ ஒரு அடகு கடையில் நகை அதுக்கெல்லாம் அடகு வச்சா கூட ஈடு கட்டுறோம், அது இது வட்டி கட்டுறோம், அதெல்லாம் சொல்கிறோம். நம்ம மெய்வழி சபையின் ஈடுபாடுன்னு சொல்கிறது தான் அந்த அமானித கடனை போக்குற ஒரு வழி. இந்த ஈடுபாடு குறைய குறைய நம்ம வந்து வட்டி செலுத்தலைன்னு அர்த்தம். இதுக்காகவாவது நம்ம கூடணும். அடுத்து அமானித கடன். அண்ணா பேச சொன்னாங்க, மெய்வழி மெய் அப்படிங்கிறத பற்றி சொன்னாங்க. பொய்யே பேச மாட்டியா? மெய்வழி சபைக்காரவங்களை பார்த்து ஒருத்தர் கேட்குறாரு, நீங்கள் பொய்யே சொல்ல மாட்டீங்களோ, மெய்வழின்னு பேர் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்ல, அந்த அனந்தர் வந்து தெய்வத்தில் சொல்லிட்டாங்க. இப்போ இந்த மாதிரி கேட்குறாங்க தெய்வமே சொல்றா, பொய் சொல்ல மாட்டேன்னு சொல்லு, அப்போதான் அதையாவது நம்பி அவன் வருவான், இங்கே மெய்யா பேசுகிறாங்களாம்ல அப்படின்னு சொல்லி. மதுரையில் நடந்த ஒரு சம்பவம். மெய்வழி அரசாட்சி ஆனந்தர் என்ன கடை வச்சிருந்தார் கீழமாசி இதில். இது இன்னைக்கு உள்ளவங்களுக்கு தெரியாது, பழமையானவங்களுக்கு தெரியும். அவர் வந்து ஒரு நாளைக்கு எவ்வளவு பொய் சொல்லுவாரியா என்கிட்ட வந்து கேட்குறாங்க. பொய் சொல்லாம வியாபாரம் பார்க்க முடியுமா? கெட்ட எண்ணெய் பூரா நல்ல எண்ணெய்னு சொல்லி விற்கிறாரியா அப்படிங்கிறாங்க. தொழிலில் வந்து நானே தொழில் செய்கிறேனே பொய் சொல்லி தான் ஆகணும். ஒரு வேலை முடியாத வேலையை முடிஞ்சுன்னு சொல்லுவேன், முடிஞ்ச வேலையை முடியலைன்னு சொல்லி சொல்லுவேன். மெய்க்கு எதிர்ச்சொல் பொய்தான்றது கிடையவே கிடையாது. பொய்க்கு எதிர்ச்சொல் உண்மை. மெய்க்கு எதிர்ச்சொல் எதை சொல்லலாம்? கண் காது மூக்கு வாய் மெய் அப்படின்னு சொல்லி அதை மெய்ன்னு வச்சாங்க. சொல்றாங்க மெய் வழி ஆதி மெய் உதய பூரண வேதாந்தம் அப்படிங்கிற ஆதிக்கு முன்னால என்னன்னா அனாதி, தோற்றமே இல்லாத ஒரு காலம் அனாதி. இந்த ஆனாவை எதுல முன்னாடி போடுறோமோ அது பூராமே ஒண்ணும் இல்லாததுன்னு அர்த்தம். ஆதி என்பது நம்ம முதன் முதலா தெய்வத்தை அறியறது தான் ஆதி. அதுக்கு முதல் கிடையாது, நம்ம அனாதி தான். இந்த ஜீவனா அனாதையா இருந்தது ஆதி. அதுலதான் மெய் உதயமாகுது. அந்த மெய் உதயமாகி பூரணமாகணும். ஆதி மெய் உதய பூரணம், பூரணம் ஆகி அதுக்கு பிறகு வேதமானது முடிவுக்கு வருது. அந்தம்னு சொல்லி வச்சாங்க. வேத அந்தம்னு தான் வச்சாங்க. அதை அந்தம் என்பது முடிவு. ஆதியும் இருக்கு, அந்தமும் இருக்கு. அதுக்குள்ள இதுக்குள்ள இடைப்பட்டதுல அவ்வளவு ரகசியங்களை சேர்த்து வச்சிருக்காங்க. இப்போ உண்மையான வழியில நம்ம போறோமா அப்படின்னா இல்லை. மெய் வழி என்பது மெய்க்கு இன்னொரு பேர் இருக்கு. ஒரு நிறைய பேர்கள் இருக்கு. மெய்கண்டார்னு சொல்லுவாங்க, மெய்யை பத்தி நிறைய சொல்லுவாங்க. ஒரு மெய் சாமியார் ஒருவர் கூட இருந்தாரு. அவர் மனிதர்கள் பூரா பொய் பேசுறாங்கன்னு சொல்லி ஒரு வயல் ஓரமா, கிராமத்து ஓரமா ஒரு கூரையை போட்டு ஆலமரத்தடியில உட்காந்துட்டார், தியானத்துல இருந்துட்டார். அவர் பொய்யே பேச மாட்டேன், நான் மெய் தான் பேசுவேன்னு இருந்தார்.
அப்ப ஒரு அந்த கிராமத்துல இருந்து இன்னொரு கிராமத்துக்கு போற ஒரு 3 பெண்கள் வந்து அந்த வழியில வர்றாங்க. நிறைய நகை போட்டிருக்காங்க. சாயங்கால நேரம் ஆயிடுச்சு, வந்துகிட்டு இருக்காங்க. அவங்கள பின்தொடர்ந்து திருடர்கள் வர்றாங்க. திருடர்கள் வரக்கூடியவங்க நகைகளை மட்டும் பறிச்சுட்டு போறவங்கன்னா பரவாயில்ல, உடலையும் சூறையாடிடுவாங்கன்ற பயத்துல அவங்க என்ன செய்யறாங்க, பயந்து வரும்போது அந்த சாமியாரை பார்த்துறாங்க. இவர் தான் பொய் சொல்லாத உண்மையான சாமியாராச்சே, இவர்கிட்ட தஞ்சம் கேட்போம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நிலவரத்தை சொல்லி. அந்த சாமியார் என்ன செய்ய, நம்ம கூரையில தங்கிக்கங்க வழக்கம் போல அவர் சொல்லிட்டார். இது என்ன ஆச்சுன்னா, அந்த கூரையெல்லாம் அவங்க மறைஞ்சு இருந்தாங்க. இந்த அவங்கள விரட்டி வந்த 3 திருடர்களும் இந்த சாமியார் பொய் சொல்ல மாட்டாங்க கேள்றாங்க. அவர் உண்மையை சொல்லிட்டார், இதுக்குள்ளதான் ஒளிஞ்சிருக்காங்கன்ட்டு. அந்த 3 பேருடைய நிலைமை ரொம்ப மோசமாகி அதில் ஒரு பெண் இறந்துட்டாங்க. இன்னைக்கு வந்து இந்திய அரசியல் சட்டப்பிரகாரம் என்ன செய்வாங்க, அந்த சாமியார் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா, அவரும் உடந்தையா இருந்தாருன்னு கேஸை போட்டு ஓட்டாங்க, உள்ள போட்டாங்க. இதுதான் அந்த அவர் மெய்ச்சாமியாருக்கு கிடைச்ச தண்டனை. அப்ப சமயோஜிதமா பேசணும். சமயோஜிதமா பேசுறதுக்கு தான் வேதங்களை அப்படி ஒழிச்சு மறைச்ச பொய்யை உண்மையாக்குறது, உண்மையை பொய்யாக்குறது நம்ம வேதத்தின் வேலை. எப்படி பொய்யை மெய்யாக்குறதுன்னா, இன்னும் பெரிய பொய்யெல்லாம் மெய்யாக்குறது இல்லை. நம்ம மெய்வழி வேதத்துக்கு வர்றதுக்கு முதல், சட்ட தொழுகைக்கு வர்றதுக்கு முதல் நம்ம வழிபட்ட பாடுகள்லாம் வேற, அது பூரா பொய்யாகி போச்சு. இன்னைக்கு உண்மையா செயல்படுறோம். உண்மையா செயல்படுறது நம்ம அந்த மெய்ய உண்மைன்றதையும் சேர்த்துக்கிறோம், அவ்வளவுதான். ஆனா அதுதான் வேற வேற. மெய் வழி அப்படின்னு சொல்றது கண் காது மூக்கு வாய் மெய்ன்னு சொல்லக்கூடிய அந்த சொல்லுல இருக்கு. இதுதான் உண்மை. நான் சொன்னது உண்மை. ஹரிச்சந்திரன் சொல்லுவாரு, நான் சொல்லுவது மெய் அப்படிம்பாரு. அவர் பொய்யே சொன்னாலும் சொன்னது தானே, நான் சொன்னது மெய் அப்படிம்பாரு. இதுதான் உண்மை. அதனால இந்த மெய் வழி அப்படிங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இதுதான் ஹரிச்சந்திரன் சொன்னது. ரெண்டாவது, இந்த புராணங்கள் இதிகாசங்களை படிக்கக்கூடாது, படிக்க வேணாம்னு யாரும் நினைக்க வேணாம். அதெல்லாம் படித்தா தான் நம்ம நூல் விளங்கும். இன்னைக்கு விளக்கம் சொல்றதுக்கு அனந்தாதி அவர்கள் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு வராங்க. அதனால அதை எப்படி பயன்படுத்தணுமோ பயன்படுத்திக்கங்க. அடுத்து இதை வச்சு ஆதாரமாக வச்சு பேசுறதுக்கு நம்ம மாப்பிள்ளை வந்திருக்காரு, விளக்கம் சொல்லுவார். எல்லாருக்கும் இந்த முத்தி பேர். அடுத்து நான் தொடர்றேன்.
சிவராசி சாலை சந்திரபாணி அண்ணா ஒரு சூத்திர.